Kallar maravar agamudaiyarவங்கெல்லாம் வந்து முக்குலத்தோர்னு பேர். வெள்ளைக்காரனை பெருசாக எதிர்த்தது இந்த ஜாதி தான். ஹைதர் அலி, திப்பு சுல்தான் எல்லாம் தென்னாட்டை சேர்ந்தவங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாம் தென்னாட்டை சேர்ந்தவங்க. வடநாட்டில் ஒருத்தன் ஜான்சி ராணி ஒருத்தையை தவிர வேறு யாருமே போராட்டம். எந்த குஜராத்தியாவது வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்துருக்கான பார்த்துருக்கேன். தமிழன் தஞ்சாவூர்லேருந்து போகிறான், கடலூர்லேருந்து போகிறான். காந்தி பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு லண்டன்லேருந்து வர்றாரு. பம்பாய் துறைமுகத்தில் வச்சு அவருக்கு மொட்டை அடித்து அவரை வந்து சுத்தமாக குளிப்பாட்டி தீட்டு கழித்து அப்புறம் தான் கூப்பிட்டு வர்றார். காவிரி கரையில் அரிவாளில் வந்து எப்படி வீசி எப்படி கொலை பண்ணுறதுன்னு சொல்லிக் கொடுப்பாங்க. சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்களுக்கு நடிகர் தலைவர் சிவாஜி என்னை கூப்பிட்டு கேட்பார் அப்பப்போ, முக்குளத்தை சேர்ந்தவர், ஏண்டா அந்த களப்பிரர்னா யார்றான்னு. இந்த இன்னைக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து திறந்துட்டு போகிறாரு, சிரிப்பு தான் வந்து. அதோடைய ஹிஸ்ட்ரி அவருக்கு சொல்லல. அவர்
சார், பொதுவாக இந்த kallar parambarai அப்படிங்கிறவங்க யாரு, அந்த மக்களை பற்றி கொஞ்சம் கிளியராக சொல்லுங்கள் சார்.
கள்ளர்கள்ங்கிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, kallar maravar agamudaiyarவங்கெல்லாம் வந்து முக்குலத்தோர்னு பேர். வெள்ளைக்காரனை பெருசாக எதிர்த்தது இந்த ஜாதி தான். பூலித்தேவன், மருதுபாண்டியர், வேலு நாச்சியார், இவங்க எல்லாருமே அகமுடையர்கள். அவங்களுக்கு உதவியாக இருந்தவங்கெல்லாம் வந்து கள்ளர். இன்னும் சொல்லப்போனால் மருதுபாண்டியர்களுக்கும் வேலு நாச்சியாருக்கும் மிகப்பெரிய ப பெரிய தளபதியாக இருந்த குயிலிங்கிற பெண் பட்டியலினத்தை சேர்ந்தவர். முதல் மனித வெடிகுண்டு. இப்படி வெள்ளையர்களை எதிர்த்த ஜாதிங்கிறதுனால முக்குலத்தோரை வந்து க குற்ற பரம்பரையினர்னு பேர் வச்சான் வெள்ளைக்காரன். குற்ற பரம்பரையினர்னா என்னக்கா, அந்த ஜாதியில் யார் பிறந்தாலும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் எழுதணும், நாங்களாம் குற்றவாளிகள், கேடி லிஸ்ட்டு. அதை ஒரு பெரிய போராட்டத்துக்கு பிறகு இந்தியா சுதந்திரம் அடைஞ்ச பிறகு தான் அந்த போராட்டத்துக்கு பிறகு அந்த பேர் எடுத்துச்சு. kallar maravar agamudaiyar மூணு பேர்த்தையும் குற்றப்பரம்பரையினர்னு வெள்ளைக்காரன் சொல்லி. அந்த மாதிரி போராட்டம் வெள்ளையர்களை எதிர்த்து நான் போராட்டமே இவங்க தான் பண்ணாங்க, வேறு யாரும் பண்ணலை. வடநாட்டிலலாம் வெள்ளைக்காரன் எதுக்கவே இல்லை, போராட்டமே கிடையாது. ஐம்பத்தாறு ராஜபுத்திர ராஜாக்கள் இருந்தானுங்க குறுநில மன்னர்கள். இங்கிலாந்து ராஜா வந்து நாட்டை பிடிச்சிட்டான உடனே ஐம்பத்தாறு பேரும் போய் லண்டனுக்கு போய் த உனக்கு கப்பம் கட்டுக்கிறோம், உனக்கு உன் சேவையே என்னுடைய சேவைன்னு சொல்லி அடிமை ஓலை எழுதி கொடுத்துட்டு வந்தாங்க. அதனால தான் ராஜாவாக இருந்த இங்கிலாந்து ராஜா சக்கரவர்த்தியாக மாறுறார். ஐம்பத்தாறு தேசம், ஐம்பத்தாறு குறுநிலங்களை ஆண்ட அத்தனை ராஜபுத்திர வம்சமும் போய் அடிமை ஓலை எழுதி கொடுத்துட்டு வந்தானுங்க வெள்ளைக்காரன். அவனாக போகிறவரையும் இவனுங்க துரத்து. எதிர்ப்பு பூரா தென்னாட்டம் தான். கிட்டூர் சின்னம்மா, அல்லூரி சீதாராமராஜு, வேலு நாச்சியார், மருது பாண்டியர், பூலித்தேவன், ஹைதர் அலி, திப்பு சுல்தான் எல்லாம் தென்னாட்டை சேர்ந்தவங்க. வீரபாண்டிய கட்டபொம்மன் எல்லாம் தென்னாட்டை சேர்ந்தவங்க. வடநாட்டில் ஒருத்தன் ஜான்சி ராணி ஒருத்தையை தவிர வேறு யாருமே போராடல.
அவளை என்னவா கஜினி முகமது பதிமூணு தடவை வந்தோம்மா, தடுக்கிறதுக்கு யாரும் இல்லை. குஜராத் தான் நம்முடைய பிரதம மந்திரியுடைய மாநிலம், வீரத்துக்கு பெயர் பெற்ற மாநிலம். அங்கேருந்து அடுத்தது கடல்மா, அரபிக் கடல் தாண்டினாக்கா நீங்கள் ஐரோப்பாலாம் போயிடலாம். எந்த குஜராத்தியாவது வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்த்துருக்கான பார்த்துருக்கீங்களா? தமிழன் தஞ்சாவூர்லேருந்து போகிறாம்மா, கடலூர்லேருந்து போகிறான், மொரீஷியஸுக்கு போகிறான், மடகாஸ்கருக்கு போகிறான், ரீயூனியன் போகிறான், சேஷல்ஸ் போகிறான். இங்கே எல்லாம் தமிழன் போய் செட்டில் ஆகிட்டான். தமிழன் பண்ண ஒரு பெரிய தவறு என்ன தெரியுமா? சவுத் ஆப்பிரிக்காவில் ஒரு கேஸு, தமிழர்கள் அங்கே பெரிய செல்வந்தர்களாகவும் இதாகவும் பெரிய அளவில் இருக்காங்க, இன்றைக்கி அவங்க இருக்காங்க. அந்த கேஸுக்காக ஒரு வக்கீல் வேணும்னும் போது காந்தி வந்து வக்கீலாக அரேஞ்ச் பண்ணாங்க. இவர் தான் முதல் முறையாக குஜராத் இது தென்னாப்பிரிக்காவுக்கு போய் இறங்குறார். அங்கே போய் பார்க்குறார், செல்வ செழிப்பில் இருக்குது, தமிழன் பிச்சு உதறிட்டு இருக்கான். குஜராத்திக்காரங்களுக்கு அனௌன்ஸ் சொல்கிறார், ஜம்முன்னு ஒரு இடம் இருக்குது, ஏன்டா எல்லாம் அங்கே கிடைக்கிறீங்க வாங்கடான்ட்டார். ஒரு கப்பல் ஏறி வந்துட்டானு, உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து அடையாள சீட்டு உண்டு, பிரஜா உரிமைக்கு ஒரு அடையாள சீட்டு, ஆதார் கார்டு மாதிரி. அந்த ஆதார் கார்டு இல்லாத அங்கே வர இறங்க முடியாது. இவர் எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. வெள்ளையனா அங்கே வந்து க த கருப்பர்களுக்கும் இந்தியர்களுக்கு மாத்திரமே தான் அந்த ஆதார் கார்டு தேவை, வெள்ளை இனத்தவர்களுக்கு கிடையாது. இதை ஒரு சாக்கா வச்சு வெள்ளைக்காரனோட நம்ம தாழ்ந்தவர்களா அந்த அடையாள அட்டையெல்லாம் போட்டு எரிப்போம்டா அப்படின்னு சொல்லி ஒரு போராட்டத்தை உருவாக்குனார். நம்ம தான் முட்டாளுகள் நம்பர் ஒன்னாச்சு. எவன் வந்தாலும் தலைவன் ஏற்றுக்கிறவனாச்சு. தமிழை மாதிரி மற்ற நாட்டுக்காரனை தலைவனை ஏற்றுக்கிட்டோம் எவனும் இருக்க மாட்டான். எவன் வேணாலும் வந்து ஆண்டுட்டு போகிற ஊர் இது. இவன் இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு ஆதார் கார்டு அந்த அட்டையெல்லாம் தூக்கி நெருப்பில் போட்டு கொளுத்தி விட்டார். அடையாள அட்டை இல்லை. அந்த கப்பல் அது ஒன்று கப்பல்லே தங்கிக்கிட்டு இருந்த குஜராத்துக்கு அப்படியே கப்பல் விட்டு இறங்கினா உள்ளே வந்துட்டான். அப்படி தான் குஜராத்திகள் வந்தாங்க. இன்றைக்கு அந்த காந்தியை பற்றி அந்த கதையை சொல்லுவாங்க. காந்தியை கூட்டு வந்து விட்டதுனால தான் இங்கே குஜராத்திகள் வந்தாங்க. இதெல்லாம் அவனுங்களுடைய இது. பக்கத்தில் இருக்கிற கடலை அவனுங்க கடக்கலம்மா. ஏன்னா சனாதன தர்மத்து பிரகாரம் கடல் கடந்தாக்கா நீங்கள் வந்து ஜாதியில் இருக்க ஜாதி கட்டவன் மிலேச்ச. காந்தி பாரிஸ்டர் பட்டம் வாங்கிட்டு லண்டன்லேருந்து வர்றாரு. பம்பாய் துறைமுகத்தில் வச்சு அவருக்கு மொட்டை அடித்து அவரை வந்து சுத்தமாக குளிப்பாட்டி தீட்டு கழித்து அப்புறம் தான் கூப்பிட்டு வர்றாங்க. இதெல்லாம் அந்த ஊர்களில் இருக்கிறது. நீங்கள் கேட்டீங்களா, இந்த கள்ளனுங்கிறது வந்து வெள்ளையர்களை எதிர்த்தவங்களையெல்லாம் அவன் வந்து குற்ற பரம்பரைன்னு வச்சான்.
இப்ப
அவன் போனதுக்கு பிறகு தான், அந்த போராட்டத்துக்கு பிறகு தான், இந்தியா குடியரசு ஆனதுக்கு பிறகு தான் அந்த அந்த பேரில் இருந்த அந்த க குற்ற பரம்பரைங்கிற பேர் எடுத்தாங்க.
இந்த kutra parambarai sattam அப்படிங்கிறது இந்தியா முழுக்க கொண்டு வரப்பட்டாலும் அதிகமா இதுல பாதிக்கப்பட்டது.
இந்தியா முழுக்க கொண்டு வரப்படலை, இவங்களுக்கு மாத்திரம் தான் கொடுத்தாங்க.
ஓ! இப்ப கள்ளர்
முக்குளத்தோருக்கு எகேன்ஸ்டாக தான் கொடுத்தாங்க, வேறு யாருக்கு எகேன்ஸ்டாக கொடுத்தாங்க. மறவரும் கள்ளரும் அகமுடையர் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தப்பிச்சிட்டான்.
ம். ம்.
இதில் என்னன்னா, Kallar maravar agamudaiyar இல்லை, கள்ளர் மறவரும் தன்னை மாற்றிக்கவே இல்லை. அகமுடையார் தான் நாகரிகம் அந்த முன்னேற்றம் ஏற்பட ஏற்பட படிக்கிறதுக்கு போனது எல்லாத்துலேயும் அவங்க பெருசாக வந்துட்டாங்க. இந்த மூ மூணு குலத்தில் வந்து அகமுடையார் வந்து முன்னேற்ற குலமாக மாறிட்டாங்க, அவங்க தப்பிச்சிட்டாங்க. கள்ளரும் மறவரும் அப்படியே இருந்தாங்க. அதில் மறவர் ரொம்ப மோசம், கள்ளர் கூட ஓரளவுக்கு பெருசாக வந்துட்டாங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி அந்த பிரச்சனையே இல்லை. முக்குலத்தோர் எங்கேயோ போயிட்டாங்க. இன்றைக்கி அதெல்லாம் அதை அதை அந்த இதெல்லாம் சிஸ்டம்லாம் எடுத்துட்டாங்க. ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் அந்த இனத்தை சேர்ந்தவன்,
கள்ளர் அகமுடையார்.
நான் அகமுடையார் அந்த இனத்தை சேர்ந்தவன் தான். நான்லாம் பிறக்கும்போது kutra parambarai தான் பிறந்தேன்.
ஓ.
போலீஸ் ஸ்டேஷனில் எங்கள் அப்பா என் பேர்லாம் எழுதி தான் வந்தார்.
அந்த போலீஸ் ஸ்டேஷன்லயே படுத்து தூங்கணும் அந்த நைட் டைம்ல.
எங்களையெல்லாம் மாற்றினாங்க அந்த காலத்தில். எங்கள் அப்பா சொல்லுவார், எங்களுக்கு கொலகார கூட்டம்னு பேர்.
ம்.
எங்கள் அப்பா பிரிட்டிஷ் பிரிட்டிஷ் இராணுவத்தில் பணியாற்றினவர், முதல் உலக யுத்தத்தில் பங்கெடுத்துக்கிட்டவர். அவருக்கு அவார்டெல்லாம் அவர் இறந்த பிறகு அவருக்கு சேலத்தை சேர்ந்த முதல் உலக யுத்தத்தில் பணிபுரிந்த சேலத்து இராணுவ வீரர்கள்னு சொல்லி சேலம் கலெக்டர் ஒரு விருது கொடுத்தார். அந்த விருதுக்கு என்ன தான் கூப்பிட்டார், எங்கள் அப்பாவுக்காக வாங்கிக்க சொல்லி. அப்புறம் எங்கள் அண்ணன் பேரன் இருந்தான், அவனை போய் வாங்கிக்க சொல்லிட்டேன். இதெல்லாம் எங்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்ட அங்கீகாரம். எங்கள் அப்பா வந்து ஏன்னா கொலை பண்ணுறதுக்கு பல புது ஆயுதங்கள்லாம் வந்துருச்சு, இன்னும் பழைய ஆயுதத்தையே வச்சுக்கிட்டு தான் என்னன்னு சொல்லிட்டு காவிரி கரை பரமத்தி வேலூர், அதுதான் எங்களுடைய பூர்வீகம்.
ம்.
பரமத்தி வே பரமத்தி காவிரி ஓடுது. காவிரி கரையில் அரிவாளில் வந்து எப்படி வீசி எப்படி கொலை பண்ணுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. சின்ன வயசில் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எங்களுக்கெல்லாம் இது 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 லீவுக்கு போ அங்கே போனோன்னா அதை காவிரியில் காலையில் ஆ ஆறு மணிக்கெல்லாம் எந்திரிச்சுப்போம். சிலம்பம் கற்றுக்குவோம். சிலம்பம் கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அரிவாளை எடுத்து எப்படி வெட்டணுங்க தான் சொல்லிக் கொடுப்பாங்க. எந்த இடத்துல அடித்தா உடனே சாவும், எப்படி வீசணும், எப்படி அரிவாளை தீட்டணும், எப்படி அரிவாளை செய்யணும், இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அப்புறம் தான் எங்கள் அப்பா என்ன சொன்னார், இன்னும் அந்த காலத்திலே இருக்கிறீங்க, துப்பாக்கி வந்துருச்சுன்னா அரிவாளை எடுத்து சுற்றிக்கிட்டு தான் அவன் துப்பாக்கியில் சுட்டுட்டு போயிடுவான், துப்பாக்கி சூட கற்றுங்கடான்னு சொல்லி அதை அப்படியே மாற்றினார். எங்களுக்கெல்லாம் வேட்டையாட கற்றுக் கொடுத்தார். பரமத்தி வேக நாங்கள் வாழ்ந்த பூமிக்கு பக்கத்தில் பெரிய காடு, ஏற்காடு மலையெல்லாம் போகிறதா இருந்தாக்கா அப்போல்லாம் சிறுத்தைகள் ப பயமுறுத்தல் ரொம்ப அதிகம். ஏற்காடு போகிறதுனா சிறுத்தை அடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அது மாதிரி சேலம் பூரா காடு, சிறுத்தை வேட்டையாடுறதுக்கு போவோம். ஒகேனக்கல் காவிரி போனோம்னா இன்றைக்கி மாதிரி காவிரி அன்னைக்கு கிடையாது. கரப்பாம்பூச்சி படுத்த மாதிரி முதலைங்க அப்படியே அடை அடையாக படுத்து கிடக்கும், நூற்று கணக்கில் படுத்து கிடக்கும். கரையில் அப்படியே போனோம்னா என்ன கருப்பாக தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா முதலை நூற்று கணக்கில் படுத்து கிடக்கும். பரிச்சல்ல போக முடியாது, சர்ருன்னு வரும். அவங்க நல்லா லாவகமாக அந்த இதில் ஒரு ஈட்டி மாதிரி வச்சுருப்பாங்க, அதை வச்சு குத்தி துரத்திடுவாங்க அந்த பரிச்சல் ஓட்டுருவாங்க. எங்கள் அப்பா எங்களுக்கு சொ முதலைய சுடுறதுக்கு கற்றுக் கொடுத்தார்.
முதல்ல அது மேல் தோல் வந்து குண்டு துளைக்காது, முதுகு பக்கம் இருக்கிற தோல்.
ம்.
ஆனால் வலிக்கும். அதுக்கு ரெண்டு புல்லட் போட்டுக்கணும் பாரு. அப்போல்லாம் மிஷின் கன் இல்லை, ரெண்டு புல்லட் ரெண்டு புல்லட்டு போட்டுக்கிட்டு குறி பார்த்து சுடணும். முதுகில் அடித்தோன்னா அது வலி தாங்காமல் ஒரு எகுறு எகுறும், ஒரு பத்தடி உயரத்துக்கு எகுறும். உள்பக்கம் அடிப்பக்கம் உள்பக்கம் மார்பு தெரியும். அடுத்த புல்லட் மார்பில் அடித்தோன்னே செத்துரும். அந்த மார்பு தோல் இருக்கு இல்லையா, நான் சொல்கிறது ஐம்பதுகளில்.
ம்.
அந்த மார்பு தோல் ஒரு ஸ்கொயர் இன்ச், ஒரு ஸ்கொ சதுர அங்குலம் நாற்பது ரூபாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். பெட்ரோல் பதினஞ்சு காசு, பவுனு பத்து ரூபா. அப்போ நாற்பது ரூபா செஸ்ட் பிளேட். அதை மாத்திரம் எடுத்து அந்த தோலில் செஞ்ச வ கைப்பைகள், ஹேண்ட்பேக் பலாயிரக்கணக்கான ரூபாய்க்கு வேலை எக்ஸ்போர்ட். அதனால தான் அந்த முதல்ல அப்படி அடித்து அடித்து கொண்டு தான் இன்றைக்கி ஒகேனக்கல் காவேரியில் முதலே இல்லாமல் போயிடுச்சு. கரப்பாம்பூச்சி படுத்துக்கிற மாதிரி. இதெல்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுப்பார், எப்படி ஷூட் பண்ணணும். புலி வேட்டைக்கு போகும்போது புலி வந்து கீழே தேர்ந்துன்னா நம்மளை அடிச்சிடும். அதனால் மரத்து மேலே ஏறிட்டு தான் இது பண்ணுவாங்க. இந்த புலி அடிக்கடி வர்ற ரூட்டு தெரியும். ரூட்டு தெரிஞ்சுன்னா அந்த மேனீட்டரை மாத்திரம் தான் அடிக்கணும். மேனீட்டர்னால் மனிதனை கொல்லுகிற புலி. மனிதர் ரத்தத்தை சுவைச்சிருச்சுன்னு வச்சுங்க, தினசரி ஊருக்குள்ளார புத்துரும். பூந்து குழந்தைகளை மனிதர்களெல்லாம் கடிச்சு கொல்லணும். அதை உடனே கொல்லுன்னு சொல்லி கவர்மெண்ட்டில் உத்தரவு வரும். எங்கள் அப்பா வந்து ஷிக்காரின்னு பேர் அவங்களுக்கு, மாவட்ட ஷிக்காரி.
ம்.
மூணு பேர், முன்சாமி நாயுடுன்னு ஒருத்தர், எங்கள் அப்பா ஒருத்தர், இன்னொருத்தர், மூணு பேர். இந்த மாதிரி மேனீட்டர், ரோக் எலிஃபண்ட், யானை, தனி யானை வந்ததுன்னா அது ஆபத்து, மதம் பிடிக்கும். அந்த யானையை கொண்டுட்டு வருவாங்க. எங்கள் அப்பாவுக்கு உத்தரவு கொடுப்பாங்க. அந்த ஒகேனக்கல் காவிரியில் ஒசூர் பக்கத்தில் இந்த மாதிரி ஒரு புலி தகராறு பண்ணும். நாங்கள் அங்கே போவாங்க. போய் மரத்து மேலே அந்த இதெல்லாம் பரன்லாம் கட்டி அங்கே உக்காந்துட்ருப்போம். அது நல்லா மழை பெஞ்சதுன்னா மிருகத்தை வேட்டையாட முடியாது. வெய்ய காலத்தில் தான் மிருகங்கள் வெளியே வரும், தண்ணிக்காக வரும்.
ம்.
இல்லாட்டி அதுக்கு வரவே வராது. அதனால் கோடை காலத்தில் தான் வேட்டைக்கு போகும். அப்போ அது வரும்போது கரெக்டாக பார்த்து அதை அடிக்கணும். புலி வேட்டைக்கு எல்ஜிங்கிற புல்லட்டு போடணும். யானை வேட்டைக்கு வந்து lead lead filled bullet use பண்ணணும். யானைக்கு வந்து நெத்தியில் அடிக்கணும். இதெல்லாம் எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்றைக்கி ஏன்டாக்கா அறிவாள் எடுத்துகிட்டு சுற்றுற, சிலம்பம் கற்றுக்கிட்டு இருக்கிற, அவன் சுற்றிக்கிட்டு நேரத்தில் போட்டு சுட்டு போவியான்னு. ஒரு படம் ரேடர்ஸ் ஆஃப் the last ஆர்க்குங்கிற படத்தில் அதை காட்டுவாங்க அந்த சீனு. எகிப்தில் எகிப்துக்காரனுங்க வந்து இந்த வெள்ளைக்காரனுங்களை த தடுக்கிறதுக்காக வந்து அப்படியே அவனுங்க தப்பிச்சு போகிற வண்டியை நிறுத்திடுவானுங்க. நிறுத்திட்ட உடனே ஒருத்தன் வருவான், அப்படியே இவ்வளோ நீளத்துக்கு ஒரு கத்தி எடுப்பான், வித விதமாக அவன் சுற்றிக்கிட்டு இருப்பான். இவன் வண்டியை விட்டு இறங்குவான், துப்பாக்கி எடுப்பான், டொப்புன்னு ஷூட் பண்ணுவான், அவன் செத்து விழுவான், இவன் பாட்டு போயிடுவான்.
ஆயுதங்கள் மாறி போச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி மாறிக்கிங்கன்னா. இப்போ தான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறவர்லாம் கொஞ்சம் பெருசாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. திருநாவுக்கரசர் இருக்கார் இல்லையா, அம அமைச்சராக இருந்த திருநாவுக்கரசர், அவர் மறவர் இனத்தை சேர்ந்தவர். அவங்கெல்லாம் இன்றைக்கி கொண்டு வந்து அவங்கள பெருசாக்கிக்கிட்டு வர்றாங்க.
சார், இப்ப இந்த கள்ளர்கள்லயே வந்து அஞ்சாயிரம் பேருக்கு மேல வந்து கொல்லப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரிலாம் சொல்லப்படுறாங்க இல்லையா? அவங்க எந்த மாதிரியான கொடுமைகளை அனுபவிச்சிருக்காங்க அப்ப?
வெள்ளைக்காரர்கள் அவங்க ஏற்றுக்கலாமா? அதுக்கும் அதுக்கப்புறம் அங்கே இங்கே தென்னாட்டில் நடந்த எல்லா கலவரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதியராக தான் இருந்தாங்க. இவங்க தானே ஆண்ட மர பரம்பரை, அதுதானே பிரச்சனை. சேர சோழ பாண்டியர்கள் எல்லாருமே இந்த இனத்தை சேர்ந்தவங்கிறது தானே ஒரு ஒரு இது இருக்குது. ஆண்ட பரம்பரை இப்படி. நடிகர் தலைவர் சிவாஜி என்னை கூப்பிட்டு கேட்பார் அப்பப்போ, ஏன்னா அவர் வந்து முக்குளத்தை சேர்ந்தவர். ஏண்டா அந்த களப்பிரர்னா யார்றான்னார் ஒரு தடவை. என்னுடைய நண்பர் ராதாகிருஷ்ணங்கிறவர் தான் அவருடைய குடும்ப டாக்டர். அவருக்கு அவருக்கு எல்லாமே அவர் தான். இன்னும் இருக்கார், எண்பத்தஞ்சு வயசு ஆகுது, இன்னும் இருக்கார்.
ம்.
அவர் ஒரு தடவை எனக்கு ஃபோன் பண்ணிட்டே, பெரியவர் வந்து இந்த களப்பிரரை பற்றி கேட்கணுங்கிறாரு, கொஞ்சம் வந்து ஏதாவது சொல்லித்தோட எனக்கு ஓரளவும் தெரிய மாட்டேங்குது. ஏன்னா அவருடைய மனைவி வந்து இலக்கியவாதி, ராஜலட்சுமின்னு இலக்கியவாதி.
ம்.
அவங்கள கேளனா அவளுக்கும் தெரியலடா, நீ கொஞ்சம் வா. அப்புறம் அவர் என்ன சொன்னார்னா, டேய் களப்பிரருங்கிறது வந்து நாம தான்டா, நம்மளை தான் களப்பிரர்னு சொல்லி பேரை சொல்லி சங்க இலக்கியங்கள் உருவாக்குனது பூரா நம்ம தான், இதுக்கான ஆதாரங்களை தேடுறான்னு. இன்றைக்கு ஒன்றும் தேடிட்டு பூரா மறைக்கப்பட்ட வரலாறு. கிபி ஒன்றாம் நூற்றாண்டு ரெண்டாம் நூற்றாண்டினுடைய வரலாறு பூரா மறைச்சிட்டாங்க. அப்போ தான் சனாதனம் உள்ளே வருது. இவங்களுடைய வரலாறு பூராத்தையும் மறைச்சாங்க. சங்க இலக்கியங்கள்லாம் நெருப்பு வச்சு கொளுத்தி விட்டாங்க, தண்ணியில் போட்டு அழிச்சிட்டாங்க. அதனால தான் களப்பிரர்கள் யாரோங்கிற மாதிரி கணக்கு போட்டாங்க. களப்பிரர் காலத்தில் தான் தொல்காப்பியம் இருக்குது, சங்க இலக்கியங்கள் வந்து திருக்குறள் அப்போ தான் எழுதுறாங்க. தமிழுடைய மகோன்னதமான காலம், அதை அப்படியே வரலாற்றை மறைச்சிட்டாங்க. இந்த இன்னைக்கு வந்து கங்கை கொண்ட சோழபுரத்தை வந்து திறந்துட்டு போகிறாரு, சிரிப்பு தான் வந்து. அதோடைய ஹிஸ்ட்ரி அவருக்கு சொல்லல. அவர் கங்கை கொண்ட சோழபுரம்னா என்ன? கங்கை ஆண்ட ராஜபுத்திரம் அந்த அந்த வந்தேரி பசங்க அவனுங்களை உதச்சி அவனுங்க முதுகில் கங்கை தண்ணி குடத்தில் ஏற்றி அவனுங்க ஒரு நூறு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து சோழ கங்கைன்னு ஒரு குடத்தை வெட்டி அதில் கொட்டை வச்சான். ஜாக்கிரதையாக இருந்துக்க. கங்கையை வெற்றி கொண்ட சோழபுரம் அதுவே உங்கள் மகானுபாவ விஸ்வ விஸ்வகுருன்னு கனிமொழி நல்ல பேர் சொன்னாங்க. விஸ்வகுருக்கு தெரியல, கங்கை தண்ணியை கொண்டு அங்கே கொட்டி புனிதமாக்கிட்டான்னு அந்த ஆள் பேசிட்டு போகிறான். எழுதி கொடுத்துருக்காரு. சொல் புத்தியாக இருக்கணும், சுய புத்தியாக இருக்கணும், ரெண்டு இல்லாத ஆள்கிட்ட என்ன போய் சொல்கிறேன். அன்றைக்கி பார்க்கும்போது ஒரே சிரிப்பு எனக்கு. உள்ள உதைப்போம் உதைப்போன்னு சொல்கிறதுக்கு அடையாளமாக எழுத எழுப்பப்பட்ட கோயிலில் வந்து இந்த ஆள் வந்து பேசுகிறாரு.
உதைச்ச ஊர், வடநாட்டுக்காரன் உதைச்ச ஊர். ரெண்டு மன்னர்கள் தான் வரலாற்றில் அந்த மாதிரி இடம் பெறுறாங்க. மூணு பேர், சேரன் செங்குட்டுவன் கனக விஜயரை தோக்கடிச்சு அவங்க முதுகில் கல்லை வச்சு கொண்டு வந்து கண்ணகி கோயில் கட்டுறான். அதுக்கு அடுத்தது ராஜேந்திர சோழன் கரிகார் பெருவளத்தானும் போயிருக்கிறான். அவன் யாரை ஜெயிச்சாங்கிறதுக்கான இது இல்லான இமயமலையை ஜெயிச்சு அவன் வந்து அங்கே வந்து புலிக்கொடியை பயிச்சிட்டு வர்றான். அவனும் போனான். அது அதுக்கான வரலாறு நம்மக்கிட்ட சரியா இல்லை, கரிகால பெருவளத்தானுடைய வரலாறு. ஆனால் சேரன் செங்குட்டுவனுக்கு சிலப்பதிகாரத்தில் க்ளீனாக இருக்குது. எப்படி எந்த ரூட்டில் போனாங்கிறதெல்லாம் ரூட்டே கொடுக்குறாங்க இமயமலைக்கு அவன் போனது. அதே போல் ராஜேந்திர சோழன் கங்கையை ஜெயிச்சு அந்த தண்ணியை கொண்டு வந்து கோயிலை கட்டி பேரை வச்சிருக்கான். இன்னைக்கு ஒன்று பேர் மாற்றப்படலை, கங்கை கொண்ட சோழபுரங்கிற பேரில் தான் இருக்கு. அதுக்கப்புறம் குலோத்துங்க அவனுடைய பாட்டனுடைய ஊர் கலிங்கம். அந்த கலிங்கத்தை போய் ஜெயிச்சுட்டு வர்றான். தன்னோட தாத்தா சோ தாத்தாவுக்கு தாத்தாவோட ஊர், அதை ஜெயிக்கிறான். ஆயிரம் யானைகளை கொன்றாதான் பரணி பாட முடியும். ஆயிரம் யானைகளை கொன்று கலிங்கத்தை ஜெயிக்கிறான் குலோத்துங்க. இதெல்லாம் வரலாற்றில் இருக்கிறது. இது தெரியாமல் இந்த இந்த ஆள் வந்து அந்த விழாவை கொண்டாடிட்டு போகிறார்.
சார் இப்போ சார் எனக்கு ஒரு டவுட்டு, காங்கிரஸ் வந்து இந்த கைரேகை சட்டம் அதாச்சும் இந்த கள்ளர்களுக்கு வந்து எதிராக நின்னாங்களா?
ஆங்கிலேயர்கள் கொண்டதுமா காங்கிரஸ்காரர்கள். அதுக்கப்புறம் காங்கிரஸ்காரர் யாருமா இருந்தாங்க ஆரம்பத்தில்? எல்லாம் மூணு பர்சன்ட்டுக்காரர் தானே இருந்தாங்க.
கைரேகை சட்டம்.
யார் காங்கிரஸில் இருந்தால்? டிவிஎஸ், சிம்சனு, ஈசனு, சேஷசாயி. தமிழ்நாட்டில் இருந்த பெருமுதலைகள் பூரா காங்கிரஸ் தான் இருந்தாங்க. காமராஜர் மந்திரி சபையில் யார் இருந்தா? சக்கரை நல்ல சேனாபதி சக்கரை மன்றாடியார், ஜோதி வெங்கடாஜலம். என்ன சாதாரண ஆட்களா? உள்ளே போக முடியுமா அவங்க வீட்டுக்குள்ளாரெல்லாம்? சக்கரை மன்றாடியார் காங்கேயம் ஜமீன்தார் இருந்தா. வலிவலம் தேசிகர், பூண்டி வாண்டையார், கபிஸ்தலம் மூப்பனார், இவங்க தானே காமராஜருடைய ஆட்கள். அவங்க தானே காங்கிரஸ் ஆட்சி. அங்கெல்லாம் நம்ம கிட்ட நெருங்க முடியுமா? அப்படிப்பட்ட இது. அதனால தான் அவங்க வந்து அவங்க மற்றவங்களையெல்லாம் கீழே அடக்கி வச்சுருந்தாங்க. கள்ளர் மறவரெல்லாம் அடக்கி வச்சுருந்தாங்க.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.